ஜெய் சர்க்குருநாதா. எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா, நம்ம சேனல்ல நவம்பர் மாதம் இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும், நல்லா கேட்டுக்கங்க, நவம்பர் மாதம் இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அடியேன் ஆல்ரெடி சாய்நாதரை பத்தின ஒரு சப்தாகம் பண்ணியிருக்கேன் வீடியோவா. சோ அந்த வீடியோவை எடுத்துட்டு ஆடியோவா அதை கன்வெர்ட் பண்ணி பாபாவினுடைய அளப்பரிய பெருமைகளை, பாபாவினுடைய அளப்பரிய அவருடைய திருவிளையாடல்களை அடியன் திரும்பவும் அடியன் ஆடியோ மூலமா உங்களுக்கு சொல்ல போறேன். சோ இது ஒரு சப்தாக பாராயணமாகவும் நீங்க எடுத்துக்கலாம், அல்லது பாபாவினுடைய லீலைகளை செவி கொடுத்து காது கொடுத்து கேட்கணுன்ற ஒரு ஆசையில ஒரு அவாவில கேட்கலாம். ஒவ்வொரு வீடியோவும் மேக்சிமம் இந்த பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம்லாம் இருக்காது, குறைஞ்ச பட்சத்துல ஒரு மணி நேரம் இருக்கும் ஒரு ஒரு வீடியோவும், சரிங்களா? ஆகையினால நவம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் எல்லா சாய் பக்தர்களும் அந்த லீலைகள் எல்லாம் சாயி சச்சரிதத்துல இல்லாத அப்பாற்பட்ட லீலைகள், பலவிதமான பெரியோர்களால சான்றோர்களால எழுதப்பட்ட நூல்கள்லேருந்து எடுத்து தொகுத்து கொடுக்கப்பட்ட லீலைகள். இந்த லீலைகள் எல்லாம் நீங்க காது கொடுத்து கேட்கணும். எல்லாம் வல்ல சத்குருநாதருடைய அனுகிரகத்தை நீங்க பெறணுன்றதுக்காக இந்த ஒரு விஷயத்தை அடியேன் உங்களுக்கு சொல்றேன். நவம்பர் இருபதுல இருந்து நவம்பர் இருபத்தி ஆறு வரைக்கும் பாபாவினுடைய அளப்பரிய லீலைகளை எல்லாரும் டெய்லி எப்பப்பா வரும்னா சாயந்தரம் சாயந்தரம் ஆறு மணி ஆறு மணிக்கெல்லாம் வந்துரும். சோ அவசியம் எல்லாரும் நோட் பண்ணிக்கிங்க, அவசியம் கட்டாயம் கேளுங்க, குரு கிருபையை பெறலாம். ஓம் சாய்ராம்.